எல்லாரும் வணக்கங்க. என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணவேணி. நான் கோயம்புத்தூருங்க. என்னோடய ஒர்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் ஒர்க்கு. இது வந்து ஒரு 15 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஷோல்ட்ரு பெயின், உட்காந்து வேலை செய்கிறனால ஷோல்ட்ரு வந்து ரொம்பவுமே இங்கே எல்லாமே பெயினாக இருக்கும். இந்த இடம் இந்த இடம் ஃபுல் பெயினாக இருக்கும். இந்த முட்டிக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வலியாகவே இருந்துட்டு இருந்துச்சு. கொரோனா அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் எல்லாமே அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் முட்டிக்கிட்ட இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான வலி வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருந்துச்சு இடையில. நான் என்னோடய ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஸ்டிச்சிங் ஒர்க்கு, காலை மடக்கி வைக்கிற ஒர்க்கு. இப்போ அந்த ஒர்க்கே இப்போ 15 வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கிறனால கொஞ்சம் வலி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துச்சு. இப்போ ஒரு வருஷம் ஒரு 6 மாதம் பக்கம் கொஞ்சம் அதிகமாக வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா சமயமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் இருந்துச்சு, காய்ச்சல். இது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இங்கிலீஷ் medicine மருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். காய்ச்சல் அப்படின்ட்டு ஒரு ஊசி மட்டும் தான் நான் போட்டு வந்தேன். அது போக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இங்கிலீஷ் medicine எடுக்கிறதுல எனக்கு ரொம்ப விருப்பம் இல்லைங்க. ஒரு 2 நாளைக்கு மட்டும்தான், 2 நேரத்துக்கு உண்டான ஒரு மருந்து மட்டும்தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அந்த மருந்து வந்து நான் எடுத்துக்கல. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கிலீஷ் medicine எடுக்கிறதுல எனக்கு ஒரு ஆர்வம் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நான் ஒரு ஆயுர்வேதிக் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூட்ரி லான்ச் அப்படிங்கிறது ஒரு சூப்பர் ஒமேகா அப்படிங்கிற ஒரு டேப்லெட் வந்து toptime கம்பெனியிலேருந்து நான் மோகன்தாஸ் சார்கிட்ட கேட்டு நான் வாங்கி இந்த டேப்லெட்டும் ஒரு டேப்லெட் எடுத்து சாப்பிட்டேன். அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேப்லெட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாள் தான் நான் இது பண்ணினேன், சாப்பிட்டேன். காலையில் ஒரு மாத்திரையும் நைட்டு ஒரு மாத்திரையும் நான் சாப்பிட்டு வந்தேன். கால் வலி சுத்தமாகவே relief ஆயிடுச்சு. ஒரு மாத்திரை போடும்போதே காலையில் எந்திரிக்கும் போது எனக்கு இங்கே முட்டைக்கிட்ட அதிகமாக வலி இருந்தது. ரொம்பவுமே நல்லா இருக்குது இந்த மாத்திரை நான் எடுத்து சாப்பிட்டது. 3 நாளே இவ்வளோ நல்லா ரிசல்ட் இருக்குது. அப்படிங்கும்போது முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஹெர்பல் ஆயுர்வேதிக் அந்த மாதிரி பொருட்கள் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நான் ரொம்ப எல்லாருக்குமே வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ப்ராடக்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறது மூலிமா அந்த ஷோல்டர் பெயின், முட்டி வலி, இந்த இடுப்புக்கிட்ட எல்லாமே ரொம்ப அதிகமான வலியாக இருந்துச்சு. என்னால் உட்காந்து வேலையே செய்ய முடியாத அளவுக்கு கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ அது பார்த்தீங்கன்னா இந்த மாத்திரை போட்டு இந்த 3 நாளில் எனக்கு இந்த இங்கிலீஷ் medicine எடுக்காமல் நான் இந்த டேப்லெட் மட்டுமே ஒரு 3 நாள் எடுத்து ரொம்ப நல்லா அந்த முட்டிக்கிட்ட எனக்கு அந்த முதல்ல அந்த கொரோனாக்கு முன்னாடி இருந்த ஒரு கை கால் வலி இல்லாமல் இருந்த ஒரு இது வந்து எனக்கு இப்போ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா ரிலீஃபாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிய நான் இந்த பொருள் நான் சொன்னேன். முடிஞ்சால் எல்லாருமே இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், கை கால் வலியெல்லாம் இருக்கிறவங்க. ஓகே, தேங்க்யூங்க.